சூப்பராக நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 50 கிராம் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 300 கிராம் சின்ன வெங்காயம் போட்டு ஒரு பாதி வதக்கி எடுத்த உடனே ஒரு 200 கிராம் தக்காளி கொஞ்சம் கருவேப்பிலை எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. போட்டு நல்லா ஒரு 90% நம்ம வதக்கி எடுத்துக்கணும். நம்மளுக்கு இந்த சின்ன வெங்காயமும் தக்காளியும் வதக்கி அரைச்சி நாட்டுக்கோழி குழம்பு வைக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க, ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய், கடல் பாசி, பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். 2 பச்சை மிளகாய் அரைச்ச விழுதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து பொரிஞ்சு வந்தோடனே அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். ரொம்ப வழுவழுன்னு அரைக்க தேவையில்ல, ஒரு 80% மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. இப்போ இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாரி சேர்த்துக்கோங்க. நான் 3 ஸ்பூன் சேர்க்குறேன். அதையும் ஒரு 2 செகண்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வதக்கணுன்னே உப்பு சேர்த்துட்டு நாட்டுக்கோழியை 5-6 தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ரொம்ப கவுச்சி வாசனை அடிக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவோட உங்களுக்கு சேர்ந்து வரும். சேரும் போது உங்களுக்கு உப்பு காரம்லாம் நல்லா உரைச்சி சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சும்மா ஒரு 5 நிமிஷம் குக்கர் மூடி போட்டு வச்சுருங்க. தண்ணி விடும். நீங்கள் தேங்காய் பாலாகவும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேங்காவாக அரைச்சிக்கோங்க. கால் மூடி தேங்காய், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி விட்டுருக்கு. இப்போ நம்ம அரைச்சதை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா நாட்டுக்கோழி வந்து நம்மளுக்கு சூடு, அதனால தான் இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறோம். தேங்காய் பால் கூட ஊற்றலாம், உங்கள் விருப்பம்தான். ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக குழம்ப ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க.
ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 3 விசில் வந்தவுடனே குக்கரை ஓப்பன் பண்ணி சூப்பராக நம்மளுக்கு நல்லெண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது நம்ம கிண்ணத்தில் கூட ஊற்றி குடிக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தலை தலைன்னு ஊற்றி தான் இது சாப்பிட்ணும். இப்போ இந்த அளவுக்கு வந்தோடனே மண் சட்டியில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் வந்து சோம்பு போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. அதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பூண்டை வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு இப்போ இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம வேக வச்ச நாட்டுக்கோழி குழம்ப எடுத்து அதில் ஊற்றிடலாம். இது வந்து சாப்பாட்டுக்கு, டிஃபனுக்கு, எதுக்கு வேணாலும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அது போல் தான் நம்ம இப்போ வந்து நாட்டுக்கோழி குழம்பு வச்சுருக்கோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும் போது உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு 2 ட்ராப் மட்டும் லெமன் ஜூஸ் போட்டுக்கோங்க டேஸ்ட்டு கொடுக்குறதுக்கு. இப்போ ஒரு கொதி மட்டும் மலர்ந்து வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மலர்ந்து வந்தோடனே கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டு, நிறைய பேருக்கு தெரியும் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு, நான் எப்பயுமே கரம் மசாலா மட்டும் லாஸ்ட்டாக அந்த தூள் சேர்ப்பேன். அப்புறம் ரொம்ப மணமாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இந்த அளவுக்கு மலர்ந்து வந்தோடனே கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணி டிஃபனுக்கோ சாப்பாட்டுக்கோ நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் நாட்டுக்கோழியை வந்து அப்படியே கூட வேக வைக்கலாம் மண் சட்டியில் போட்டு. ஆனால் டைம் ஆகும். இஞ்சி தட்டி போட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் வெந்துருதுன்னு சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணி பார்க்கல. அதனால் நான் எப்பயும் போல் 3 விசில் விட்டு எடுத்து ஒரு 10 நிமிஷம் நம்ம இப்போ கொதிக்க வச்சுருப்போம். கரெக்டாக நம்மளுக்கு வெந்திருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சோம். எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.